எம்ஆர்எல் ரியாலிட்டி நிறுவனத்தின் premium villa plots I S O nine thousand one two thousand fifteen தர சான்றிதழ் பெற்ற வீட்டுமனைகள் ஓஎம்ஆரில் எண்பது சதவீத வீட்டுமனைகள் விற்பனையாகிவிட்டன. தொடர்புக்கு double nine six two triple eight triple eight. குறைந்த மனைகளே உள்ளன, முன்பதிவுக்கு முந்துங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபது தொடங்கி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு வரை டெல்லி மட்டுமில்லாத ஒட்டுமொத்தமான இந்தியாவையும் புரட்டி போட்ட விவசாயிகள் போராட்டம் போல மீண்டும் ஒரு போராட்டத்தை தொடங்கியிருக்காங்க விவசாயிகள். கிட்டத்தட்ட ஆறு மாத கால உணவோடு தண்ணீர், உணவு, உடை, அவங்க தேவையான எல்லா பொருட்களோடும் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட டிராக்டர்கள், பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பஞ்சாபி விவசாயிகள், அதே போல பொதுமக்கள் எல்லோரும் இணைந்து ஒரு மாபெரும் போராட்டத்துக்கு தயாராகிட்டாங்க அப்படிங்கிறதை கடந்த இரண்டு நாட்களாக தேசிய செய்தியாக மாறி இருக்கிறது. தேர்தலை குறிவைத்து இந்த தேர்தலை பாரதிய ஜனதா கட்சியை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக இந்த விவசாயிகள் களமிறங்கப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை பாரதிய ஜனதா கட்சி தரப்பு வைக்கிறது. இல்லை, விவசாய போராட்டத்தை நாங்கள் ரத்து செய்த போது எங்களுக்கு கொடுத்த உத்தரவை, எங்களுக்கு கொடுத்த வாக்குறுதியை பாஜக நிறைவேற்றவில்லை, அதை நிறைவேற்ற வேண்டிதான் விவசாயிகள் போராடுறாங்கன்னு சொல்லி விவசாயிகள் தரப்புல சொல்றாங்க. என்ன சொன்னாலும் உக்ரைன் ரஷ்யா போர் காட்சிகளை பார்த்தது போல, பாலஸ்தீனிய போர் காட்சிகளை பார்த்தது போல விவசாயிகளுடைய அந்த போராட்ட காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. உண்மையிலேயே டெல்லி எல்லையில என்ன நடக்கிறது அப்படிங்கிறத இந்த காணொலியில நம்ம தெளிவா பார்க்க போறோம்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான் சொல்லணும்.
கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பாரதிய ஜனதா கட்சியினுடைய அரசு மூன்று சட்டங்களை கொண்டு, சட்ட திருத்தங்களை, வேளாண் மசோதா திருத்த சட்டம் என்ற அடிப்படையில் அத்தியாவசிய பொருட்கள் திருத்த சட்டம், அதே போல வந்து தனியார் முதலாளிகளுக்கு நிலங்களை ஒப்பந்த முறையில் அனு அனுமதி கொடுத்தல், அதே போல மண்டி முறையை ஒழித்து தனியார் நிறுவனங்களுக்கான சந்தைகளை உருவாக்குற சட்டம், இந்த மூன்றையுமே விவசாயிகள் கடுமையாக எதிர்த்தாங்க. இந்தியா முழுக்க எதிர்த்திருந்தாலும் குறிப்பா பஞ்சாபிய விவசாயிகள் இந்த வேளாண் மசோதா திருத்த சட்டத்தை எதிர்த்து பதிமூணு மாதங்கள் போராடுறாங்க. கடுமையான மழை, கடுமையான பனிப்பொழிவு, கடுமையான வெயில், இந்த மூன்று பருவநிலையிலுமே இந்த பதிமூணு மாதங்களை செஞ்சாங்க. கிட்டத்தட்ட அதுல பல விவசாயிகள் வந்து அந்த போராட்ட களத்திலே மாரடைப்பு வந்து இறந்து போனாங்க, உடல் நலிந்து இறந்து போனாங்க, பல பேர் நோய் தொற்றுக்கு ஆளானாங்க. கிட்டத்தட்ட கொரோனா லாக்டவுன் வந்து முடிந்த அந்த காலகட்டம் இதுல அதுலேயே பல கொரோனாக்கெல்லாம் பரவியதாக வந்து சொல்லப்பட்டது. அப்போதும் வந்து தண்ணீர் பீச்சு அடிக்கப்பட்டது, கண்ணீர் புகை கொண்டு வீசப்பட்டது. விவசாயிகளை வந்து பாரதிய ஜனதா கட்சியுடைய தலைவர்களோ அன்றைய பிரதமரோ யாரும் போய் பார்க்கல அப்படிங்கிற குற்றச்சாட்டுலாம் எழுந்தது. ஆனாலும் பதிமூணு காலமான அந்த போராட்டத்துக்கு பிறகு மத்திய அரசு இந்த வேளாண் மசோதா திருத்த சட்டத்தை திரும்பி பெற்றது. இது விவசாயிகளுடைய போராட்டத்துக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி என்று கருதப்பட்டாலும் கூட அந்த திருத்த சட்டத்தை திருப்பி பெற்ற பொழுது ஒரு வாக்குறுதியை கொடுத்தாங்க. என்ன வாக்குறுதினா, விவசாயியுடைய மிக முக்கியமான கோரிக்கை இந்த வேளாண் மசோதாவை திரும்பி பெறுவது மட்டுமல்ல, விவசாய பொருட்களுக்கான குறைந்தபட்ச ஆதார விலை எம்எஸ்பி என்று அழைக்கப்படுகிற மினிமம் சப்போர்ட் பிரைஸ், இதை நீங்கள் உறுதி செய்ய வேண்டும் என்று ஒரு கோரிக்கை முன்வைக்கிறாங்க. அந்த கோரிக்கை நிறைவேற்றோம் அப்படின்னு சொல்லி பாரதிய ஜனதா கட்சியுடைய அரசும் சொல்கிறது. எப்படி, எது என்ன எம்எஸ்பி, அது என்ன மினிமம் சப்போர்ட் பிரைஸ்? இப்போ எம்ஆர்பிங்கிறது மேக்சிமம் ரீட்டைல் பிரைஸ். ஒரு பொருள் வந்து ஒரு ஒரு ரெண்டு ரூபாய்க்கு தயாரிக்கப்படலாம், ஆனா ஒரு வாடிக்கையாளர்கிட்ட போகும்போது ஆறு ரூபாய்க்கு மேல விற்கக்கூடாது அப்படின்னு சொல்லி எம்ஆர்பி சொல்றாங்க. இது அந்த கடைசி கஸ்டமர்கிட்ட போய் சேர்வதற்கான தொகை. ஒரு ரீட்டைலர் மக்கள்கிட்ட கொண்டு போய் கொடுக்குறது maximum retail price. Minimum support பிரைஸ்ங்கிறது ஒரு விவசாயி கஷ்டப்பட்டு ஒரு நெல்லை உற்பத்தி பண்றாரு, விவசாயம் பண்றாரு, நெல்லுக்கான மினிமம் சப்போர்ட் பிரைஸ் வந்து எப்போது இருக்கணும்? ஒரு நெல்லுடைய விலை வந்து ஒரு கிலோ எட்டு ரூபாய்க்கு விற்கப்படலாம், பத்து ரூபாய்க்கு விற்கப்படலாம், பன்னெண்டு ரூபாய்க்கு விற்கப்படலாம். ஆனா எட்டு ரூபாய்க்கு கம்மியா விற்கக்கூடாது. ஏன்னா அவருடைய அடக்க கூலி அதுக்கு தேவைப்படுது. ஒருவேளை நெல் வந்து ஒரு நிறைய விளைஞ்சிரும், நிறைய விளையும் பொழுது அதனுடைய விலை குறையும். இல்லை சந்தையில பதுக்கி வைக்கும் போது கூட விலை குறைக்க வாய்ப்பு இருக்கிறது. அந்த எது என்ன நடந்தாலும், இல்லை பஞ்சம் ஏற்பட்டாலும் கூட, இல்லை அதிகமான உற்பத்தி ஏற்பட்டாலும் கூட, அந்த எட்டு ரூபாய்க்கு கம்மியா, எட்டு ரூபாய்ங்கிறது எடுத்துக்காட்டுக்கு சொல்றேன், மினிமம் சப்போர்ட் பிரைஸ் எட்டு ரூபாய்க்கு கம்மியா நெல்லை அவங்க வந்து எந்த விதமான எந்த ஒரு தனியார் முதலாளியோ இல்லை அரசாங்கமோ வாங்கக்கூடாது அப்படிங்கிற ஆதாரத்தை கொடுங்க, அந்த ஆதார விலையை வந்து உறுதிப்படுத்துங்க அப்படிங்கிறதா விவசாயிகளுடைய மிக முக்கியமான கோரிக்கையாக இருந்தது. இப்போ இருபத்தி ஒன்னாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தான் இந்த வேளாண் மசோதா ரத்து செய்யப்படுது. கிட்டத்தட்ட இப்போ இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு பிறந்துருச்சு. இந்த ரெண்டரை வருஷம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் அந்த எம்எஸ்பி என்கிற மினிமம் சப்போர்ட் பிரைஸை மத்திய அரசாங்கம் உறுதிப்படுத்தலை. அது ஒரு கோரிக்கை. அதே போல இந்த வேளாண் மசோதா போராட்டத்தில் பதிமூணு மாசம் நடந்துச்சு இல்லையா, இதுல பல விவசாயிகள் மீது வழக்கு போடப்பட்டது. அந்த வழக்கில் பல பேர் கைது செய்யப்பட்டாங்க, பல பேருக்கு இன்னும் எஃப்ஐஆர் இருக்கிறது. அந்த எஃப்ஐஆர்னால அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையை பார்க்க முடியல. அதனால அந்த வழக்குகளை திரும்ப பெற வேண்டும். திரும்பி பெறுவதாக ஏற்கனவே மத்திய அரசாங்கம் அறிவித்திருந்தது. அப்போ அந்த வழக்குகளை திரும்பி பெற வேணுங்கிற கோரிக்கை. அதே போல விவசாயிகளுடைய கடன், அந்த பஞ்சாப் விவசாயிகள் மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க பல விவசாயிகள் முப்பத்தி மூணாயிரம் கோடிக்கு மேல கடன் வாங்கியிருக்காங்க. ஆனால் கடந்த இரண்டாண்டு காலமாக விவசாயத்துடைய விவசாயத்திலிருந்து பெரிய லாபம் வரல, அதனால கடனை கட்ட முடியல. பல்வேறு முதலாளிகள், தனியார் முதலாளிகள் கடன் வாங்கிட்டு அறுபத்தாறாயிரம் கோடிக்கு மேல வாங்கிய பொழுது அந்த கடனை எல்லாம் ரத்து செய்த பாஜக அரசாங்கம் இந்த விவசாயிகளுடைய கடனை ரத்து செய்யவில்லை. ஆக விவசாயிகளுடைய கடனையும் ரத்து செய்ய வேண்டுங்கிற மூன்று முக்கியமான கோரிக்கைகளை முன்வைத்ததா கடந்த பிப்ரவரி மாதம் பன்னெண்டாம் தேதி மத்திய அரசோடு விவசாயிகளுடைய சங்கங்கள் பேச்சுவார்த்தை நடத்துறாங்க. இந்த பேச்சுவார்த்தை தோல்வியடைந்த நிலையில இந்த பேச்சுவார்த்தையில அவங்களுக்கான வாக்குறுதி நிறைவேற்றுவதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லை என்று பாஜக அரசு சொன்னதனுடைய விளைவாக பதிமூணாம் தேதி இந்த போராட்டத்தை தொடர்ந்திருக்காங்க.
ஏற்கனவே நடந்த போராட்டத்துல வந்து விவசாயிகள் தன்னெழுச்சியா வந்தாங்க. அவங்க பிளான் பண்ணல, திட்டமிடல, உணவு கொண்டு வரல. அங்க சாலைகளை போட்டிருந்த பேரிகார்டை எடுத்து பேரிகார்டை கவுத்து போட்டு அதுக்கு கீழே கம்புகளை போட்டு எரிச்சு அதுல சப்பாத்தி சுட்டு சாப்பிட்டாங்க. ஆனா இந்த முறை ஏற்கனவே அவங்க போராட்டம் பண்ணி பயிற்சி எடுத்ததுனால மிக தெளிவோடு சப்பாத்தி கல்லோடு வந்து இறங்கியிருக்காங்க ஆறு மாத உணவோடு விவசாயிகள். இந்த விவசாய போராட்டம் குறித்த காணொளிகளும் இதுக்குரிய புகைப்படங்களும் சமூக வலைதளங்கள்ல பார்க்க முடியுது. பார்க்கும்பொழுது மிகப்பெரிய வியப்பாக இருந்தது. இந்தியா என்கிற நாட்டுக்குள்ள இந்த நாட்டுக்கு வரி செலுத்தி வாக்கு செலுத்திய விவசாயிகள், சொல்ல போனா இந்தியா என்பது விஞ்ஞானிகளின் தேசம் கிடையாது. செவ்வாய் கிரகத்துல வட தென் துருவத்துல போயிட்டு நிலாவில் தென் துருவத்துல போயிட்டு ராக்கெட்டை அனுப்புவது என்பது நம்முடைய பெருமை தான், அதுல மாற்று கருத்து இல்லை. புதிது புதிதாக கண்டுபிடிப்புகளை கண்டுபிடிப்பது நம்முடைய பெருமை தான், மாற்று கருத்து இல்லை. தீப்பெட்டி செயல சேட்டலைட்டை கண்டுபிடிக்கிறது நம்முடைய பெருமை தான், மாற்று கருத்து இல்லை. ஆனா இந்தியா என்பது விஞ்ஞானிகளின் தேசம் இல்லை. கையில கட்டிக்கிற வாட்சையோ, இந்த இதை பேசும்போது பதிவு செய்து கொண்டிருக்கிற இந்த கேமராவையோ, இல்லை இந்த மைக்கையோ, இங்க இருக்கிற ஒளி விளக்கையோ, நாம் பயன்படுத்துகிற தலை முதல் கால் வரை பயன்படுத்துகிற எந்த பொருளையும் இந்தியாங்கிற தேசத்தை சார்ந்த நபர்கள் விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கல. மின்சாரத்தையோ இல்லை பல்பையோ இல்லை குண்டு பல்பையோ இல்லை டியூப் லைட்டையோ எதையும் நம்ம கண்டுபிடிக்கல. ஆனா நம்ம தேசம் உணவு தேசம், விவசாயிகளின் தேசம். இந்தியாவுடைய முதுகெலும்பே கிராமம் தாங்கிறாரு காந்தியடிகள். அந்த கிராமத்துடைய முதுகெலும்பு என்பது விவசாயம். அந்த விவசாயத்தை தாங்கி பிடிப்பது விவசாயிகள். அப்போ நம்மகிட்ட என்ன இருக்கு அப்படின்னா, உலகம் முழுமைக்கும் சோடு போடுவதற்கான, உலகம் முழுமைக்கும் விவசாயத்தை ஏற்றுமதி செய்வதற்கான விளைபொருட்கள் நம்மகிட்ட இருக்கு. எல்லா நாட்டிலையும் எல்லா பொருளும் விளையுமான்னு நமக்கு தெரியல. ஆனா எல்லா பொருட்களும் விளையக்கூடிய ஒரு நாடு இந்திய நாடு. எல்லா தட்பவெப்ப நிலையும் உள்ள ஒரு நாடு இந்திய நாடு. சொல்ல போனா கடுமையான பனிப்பொழிவு இருக்கும் ஆஸ்திரேலியா போன்ற நாடுகள்ல, கனடா போன்ற நாடுகள்ல, யூரோப்பியன் யூரோப்பியன் கண்ட்ரீஸ்ல வெயில்னா கடுமையான வெயில் இருக்கும் அரபு நாடுகள்ல. ஆனா இங்க வெயில், மழை, பனி என்று எல்லாமே ஒரு ஒரு மனிதன் வாழ்வதற்கான எல்லா தகுதியும் படைத்த ஒரு ஒரு நிலப்பரப்பாக இருக்கிறது. தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா முழுக்க பல்வேறு மாநிலங்கள் அப்படித்தான் இருக்கிறது. அப்போ அப்படிப்பட்ட ஒரு நாட்டில் விவசாயத்தை தான் அதிகமான முக்கியத்துவம் கொடுக்கப்படணும். விவசாய விவசாயத்துக்கு மட்டுமல்ல, அந்த விவசாயத்தை செய்கிற விவசாயிகளுக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்படணும். இன்னைக்கு டெல்லியில் எல்லையில தங்களுடைய கோரிக்கையை சொல்லி நிறைவேற்ற வந்த அந்த விவசாயிகள் மீது ட்ரோன்களை அனுப்பி அந்த ட்ரோன் மூலமாக கண்ணீர் புகை கொண்டு வீசுறாங்க. ஒரு பக்கம் அரசாங்கமும் துணை ராணுவம் ட்ரோனை அனுப்பி கண்ணீர் புகை கொண்டு போடுது. அந்த ட்ரோனை படத்தை விட்டு விவசாயிகள் வந்து வீழ்த்திட்டு இருக்காங்க. மக்களுக்கு புரட்சிகரமான சிந்தனை பிறந்து விட்டால் கற்களை கொண்டு ஓடும் ஹெலிகாப்டரை வந்து தடுப்பாங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே போலதான் இங்க டெல்லியில் நடந்துகிட்டு இருக்கு. அதுல ஒரு புகைப்படத்தை பார்க்க முடிந்தது. ஒரு காவல்துறை அதிகாரி அவர் வந்து ஒரு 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 யூ டைப்ல ஒரு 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 கையில ஒன்று வச்சிருக்காரு. ஒரு யூ மாதிரி வளைந்த யூ போல ஒரு ஒரு வளைவு, அதுல ஒரு ஒரு நூற்றுக்கணக்கான ஆணிகள் இருக்கு. அது போல சாலைகள்ல போடுற மாதிரி சாலைகள்ல வந்து பேரிகார்டு போடுறது மூலம் ஆணி ஆணி போல ஒரு ஒரு என்ன சொல்றது ஸ்பீட் பிரேக்கர் ஸ்பீட் பிரேக்கர் முழுக்க முழுக்க வந்து கம்பி கம்பியா நீட்டு போல ஆணிகள். யாரை தடுக்க போறாங்க? பாகிஸ்தான்ல வரக்கூடிய உளவு படையவா, இல்ல சீனால வரக்கூடிய உளவு படையவா, இல்ல வந்து வெவ்வேறு வேற ஏதாவது நாட்டிலிருந்து வரக்கூடிய தீவிரவாத அமைப்புகளை தடுக்கிறதுக்காக இந்த முள் படுக்கைகள் அமைக்கப்பட்டிருக்கா? பேரிகார்டை பார்த்தா ஒரு நூறு பேரிகார்டு ஒரே இடத்துல வரிசையா அப்படியே அடுக்கி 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 இருக்கு. அதாவது அவ்வளவு அந்த விவசாயிகள் யாரும் வந்து பயங்கரவாதிகளோ இல்லை தடை செய்யப்பட்ட இயக்கத்தை சார்ந்தவர்களோ இல்லை வந்து நாட்டுக்கு ஒரு நாட்டு வன்முறையை தூண்ட வந்த வன்முறையாளர்களோ கிடையாது. தங்களுடைய கோரிக்கையை அன்றாடம் நிலத்துல கால் வச்சு நெல்லோ கோதுமையோ பார்லியோ கம்போ சோளமோ எல்லோ சூரியகாந்தியோ விளைவிக்கக்கூடிய விவசாயிகள். அவர்கள் கைகளில் துப்பாக்கி இல்லை, அணு ஆயுதங்கள் இல்லை. அவர்கள் கையில் இருப்பது வெறுமனையாக கோடாரியும் மண்வெட்டியும். அதுவும் விளைநிலத்தில் விட்டுட்டு தங்கள் விளைநிலத்தில் டிராக்டர் எடுத்து வராங்க. அதுல சில பேர் கருத்து சொல்றாங்க, இவ்வளவு பெரிய இந்த விவசாயிகளுக்கெல்லாம் வந்து பாத்தீங்களா சொகுசு கட்டில்கள், இவங்களுக்கு வந்து மெத்தைகள், இவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் எப்படி வந்துச்சு பாத்தீங்களா, சாமியான பந்தல போட்டுக்கிட்டு உள்ள ஏசி வச்சு படுத்திருக்காங்க அப்படின்றாங்க. விவசாயம் செய்யறவன் போராட வந்துட்டான். போராட்ட களத்துக்கு வந்த பிறகு என்ன வேணாலும் நடக்கலாம்னு தெரிஞ்சிச்சு. அவன் ஆறு மாசம், இந்த ஆறு மாசம் கூட இந்த போராட்டம் நீடிக்கலாம்னு அவன் நினைக்கிறான். அதனால அதையெல்லாம் சேகரித்து கொண்டு வந்திருக்கிறான். அவன் படுக்கிறான், அவன் தூங்குறான் அப்படின்னு சொல்லி வேற வேற எடிட் செய்யப்பட்ட புகைப்படம் எடுத்து போட்டு ஒரு போராட்டத்தை கொச்சைப்படுத்துகிறது ஒரு கும்பல். ஆனால் இந்த விவசாயிகளுடைய போராட்டம் வந்து மிக மிக நியாயமானது. நான் எந்த அடிப்படையில் மிக மிக நியாயமானதுன்னு சொல்றேன்னா, அவங்க வைக்கிற கோரிக்கை என்பது நாங்கள் ஒரு ஒரு பத்து லட்சம் கோடிக்கு கடன் வாங்கியிருக்கோம், அதை ரத்து பண்ணுங்க, எங்களுக்கு கடனே இல்லாத மாதிரி அப்படி அப்படி ஆக்கிருங்கன்னு அவங்க கேட்கல. குறைந்தபட்ச ஆதார விலையை உறுதிப்படுத்துங்க. அது பஞ்சகாலமாக இருந்தாலும் சரி, அது மிக மோசமான விவசாய காலமாக இருந்தாலும் சரி, இல்லை எங்களுக்கு வந்து நஷ்டம் ஏற்பட்டாலும் சரி, அந்த நேரத்தில் விவசாயிகள் வந்து நஷ்டம் ஏற்பட்டு ஒரு விவசாயியை தற்கொலை பண்ணிடக்கூடாது. குறைந்தபட்ச ஆதார விலை எம்எஸ்பி என்று ஒன்று இருந்தால் நாங்கள் அந்த அதை வைத்து பிழைத்துக் கொள்வோம் என்ற அடிப்படையில் அதை உறுதி செய்யுங்கள் கேட்குறாங்க. இதுல அரசாங்கத்திற்கு என்ன நஷ்டம் இருக்குது? இதுல என்ன விளைவு ஏற்பட போகுது? அதே போல போட்ட வழக்குகளை திரும்பி பெறுறாங்க, திரும்பி பெறுன்றாங்க. இதுல என்ன உங்களுக்கு சங்கடம் ஏற்பட்ட போது? போட்ட வழக்குகளை திரும்பி பெறுங்க, குறைந்தபட்சமாக வாங்கிய கடன்களை தள்ளுபடி செய்யுங்க, அதே போல வந்து இந்த எம்எஸ்பியை உறுதி பண்ணுன்றாங்க. இதுல இந்த அரசாங்கத்திற்கு என்ன பிரச்சனை தெரியல. இது பாரதிய ஜனதா கட்சி கொடுத்த கோரிக்கை தான். ஆனா இதுல என்ன பெரிய வேடிக்கை அப்படின்னா, பஞ்சாபில் நடக்கிற போராட்டத்தை மரியாதைக்குரிய தமிழ்நாடு பாஜக எதிர்க்கிறது. இது வந்து விவசாயிகளுடைய போராட்டம் என்பது தேர்தலை வைத்து முன்வைக்கிற போராட்டம் அப்படின்னு சொல்லி இந்த போராட்டம் வந்து இது தவறான போராட்டம் அப்படின்னு சொல்லுது. அதே தமிழ்நாடு பாஜக கடந்த ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு பக்கத்தில் விவசாயிகள் ஏழு பேர் மீது குண்டாஸ் போட்ட பொழுது கடுமையாக அந்த விவசாயிகளுக்கு ஆதரவாக அந்த குண்ட சட்டத்தை போட்ட தமிழ்நாடு அரசுக்கு எதிராக தமிழ்நாடு முழுக்க பேசியது. பஞ்சாப் விவசாயிகள் போராட்டத்தை இழிவுபடுத்துகிற தமிழ்நாடு பாஜக திருவண்ணாமலை விவசாயிகளுக்கு ஆதரவா நிற்கிறது. அதே போல திருவண்ணாமலை விவசாயிகள் மீது குண்டாஸ் போட்ட திமுக பஞ்சாப் விவசாயிகளுக்கு ஆதரவு அளிக்குது. எனக்கு என்னன்னே புரியலங்க. இது உன் கட்சி எதிர்த்து விவசாயிகள் போராடுனா எதிர்ப்ப, இன்னொருத்தன் கட்சி எதிர்த்து விவசாயிகள் போராடுனா ஆதரிப்ப. அதாவது நான் ஈயம் பூசும் போது நீ அந்த பக்கம் திருப்பணும், நான் இந்த பக்கம் திருப்பும் போது இந்த பக்கம் ஈயம் பூசின மாதிரி இருக்கணும், ஈயம் பூசாத மாதிரி இருக்கிற மாதிரி. பிஜேபி எதிர்த்து போராடுனா எதிர்ப்பதும், திமுக எதிர்த்து போராடினால் ஆதரிப்பதும், பிஜேபி எதிர்த்தால் திமுக ஆதரிப்பதும், திமுக எதிர்த்தால் திமுக எதிர்ப்பதும். என்னப்பா உங்க நிலைப்பாடு?
நான் இப்படி சுத்தும் போது நீ அப்படி சுத்தணும். ஏன்னா ஈயம் பூசுன மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும்.
சுந்தரபாண்டியன் படத்துல வர்ற மாதிரி நாம இங்க எப்படியோ அவங்க அங்க அப்படி அப்படின்னு சொல்லுவார்ல, அதே மாதிரிதான் அங்க அவங்க விவசாயியை முடக்கிறாங்க, இவங்க இங்க விவசாயியை முடக்கிறாங்க. இதுல என்ன பெரிய குடும்பம்னா, திராவிட முன்னேற்ற கழகம் இந்த பஞ்சாபிய போராட்டத்திற்கு கடுமையான ஆதரவு கொடுக்குறது. மோடி அரசாங்கம் வந்து பிஜேபி விவசாயிகளை பழி வாங்கி விட்டது, மோடி அரசாங்கம் விவசாயிகளை வஞ்சித்து விட்டது, ட்ரோன் கிராம கேமராக்களை கொண்டு விவசாயிகள் மீது கண்ணீர் புகை வீசுறாங்க, விவசாயிகளை பேரிக்காடு தடுக்கிறாங்க, அடிதடி நடத்துறாங்க, துணை ராணுவத்தை கொண்டு தடுக்கிறாங்க, டெல்லி எல்லையே வந்து உள்ள விடமாட்டாங்க, விவசாயிகள் போராட்டத்துக்கு ஒரு சாதா ஜனநாயக போராட்டத்துக்கு வாய்ப்பு இல்லையா, ஐயோ ஆத்தா அம்மா அப்படின்னு சொல்லி கொதிக்கிறாங்க. அதைத்தானே நீங்க செய்யாறுல பண்ணீங்க.
செய்யாறுல தங்களுடைய விளைநிலத்தை ஒரு கார்ப்பரேட் கம்பெனிகளுக்கு கொடுத்து விடக்கூடாது, அந்த விளைநிலத்தை வச்சு தான் எங்களுடைய வாழ்க்கையே இருக்குன்னு சொல்லி சாதாரண விவசாயிகள் ஐம்பது ஏக்கர் நூறு ஏக்கர் இருநூறு ஏக்கர் வச்சிருக்கிற கே என் நேரு போல, ஏவா வேலு போல, ஐ பெரியசாமி போன்ற பாபரும் விவசாயிகள் கிடையாது. ஒரு ஏக்கரு, அரை ஏக்கரு, ஒன்றரை ஏக்கரு, ரெண்டு ஏக்கரு அதுல விவசாயம் செஞ்சு அதுல ஆடு மாடு வளர்த்து தங்களுடைய வாழ்க்கையுடைய ஒட்டுமொத்தமான வாழ்வாதாரமே அந்த ரெண்டு ஏக்கர் தான். இந்த இதுல பத்தொன்பது விவசாயிகளை கைது பண்ணாங்க இல்லையா, அதுல ஏழு பேர் மீது குண்டாஸ் போட்டாங்க இல்லையா, அதுல அருள் தவிர்த்து விட்டு மத்த ஆறு பேருமே அந்த ஊரை சார்ந்த ரொம்ப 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 பின்தங்கிய குடும்பத்தை சார்ந்தவர்கள். அதுல ஒருத்தர் நாம் தமிழ் கட்சியை சார்ந்தவர், அவர் மீதும் குண்டாஸ் போடப்பட்டது. அப்போ அதுல அந்த குண்டாஸ் போட்ட யாருமே விவசாயிகளே கிடையாதுன்னு சொல்லி மரியாதைக்குரிய ஏவா வேலு அவர்கள் சொல்றாங்க. சாதாரண ஒரு அப்பாவி விவசாயிகள் மீது குண்டா சட்டம் போட்ட உங்களுக்கும் இன்னைக்கு டெல்லி எல்லையில விவசாயிகள் மீது கண்ணீர் புகை குண்டுகளை வீத்து தண்ணீரை பீச்சி அடித்து ட்ரோன்களை வைத்து அவர்களை விரட்டி அடிக்கிற பாஜகவுக்கும் என்ன வித்தியாசம்? விவசாயிகளுடைய இந்த போராட்டம், அவருடைய கோரிக்கை, இது எல்லாம் நியாயமானதான். ஆனா ஏன் தேர்தல் வரும்போது போராடுறாங்க? அப்போ காங்கிரஸ் தூண்டி விட்டுருச்சா? ஆம் ஆத்மி தூண்டி விட்டுருச்சா? பின்னணியிலிருந்து எதுவும் எதிர்கட்சிகள் இயக்குதா? இது மோடி அரசை வீழ்த்துவதற்காக, பாஜக அரசை வீழ்த்துவதற்காக நடக்கிற திட்டமிட்ட சதின்றாங்க. பசிக்கும் போதுதானே சாப்பிட முடியும். குழந்தை கூட எல்லா நேரமும் அழுறது இல்லையே. அது எப்போ அதுக்கு பால் குடிக்கணும்னு ஆசைப்படுதோ, எப்போ பசிக்குதோ, எப்போ உணவு தேவையோ அப்பதான் குழந்தைய அழும். இருபத்தி நாலு மணி நேரம் ஒரு எந்த குழந்தையும் அழுதுட்டு இருக்குது இல்லை. இல்லை இப்போ சாப்பிட்டு முடிச்சோடனே உடனே அழுது அழுகிறது இல்லை. ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சியுடைய அரசாங்கம் கோரிக்கையை சொன்னாங்க, நாங்கள் நிறைவேற்றணும்னு வாக்குறுதி கொடுத்தாங்க. அந்த வாக்குறுதி நிறைவேற்ற இப்ப தேர்தல் வரப்போகுது, இப்ப கேட்டாதான் அதை நிறைவேற்றி முழுமையாக கொடுப்பாங்க என்ற அடிப்படையில கூட இந்த போராட்டம் நடக்கலாம். ஏன் தேர்தலுக்கு முன்னாடி போராட்டம் நடக்கக்கூடாதா? தேர்தலுக்கு முன்னாடி நீங்க ஓட்டு கேட்டு போகலாம், நீங்கள் வந்து வாக்குறுதியை கொடுக்கலாம், பானே மானே தேனே பொன்மானே பாலாறு தேனாறுன்னு நீங்க வார்த்தை ஜாலங்கள் பேசலாம், நான் கருப்பு பணத்தை ஒழிப்பேன், கள்ள பணத்தை ஒழிப்பேன் என்னன்னு நீங்க டயலாக் விடலாம். ஆனா தேர்தலுக்கு முன்னாடி மக்கள் போராடக்கூடாது இருக்கா? தேர்தலுக்கு முன்னாடி போராடினாதான் கிடைக்குதா அப்படின்னு பாக்குறாங்க. இது கிடைக்குமா கிடைக்காதா? குறைந்தபட்ச ஆதார விலையை உறுதி செய்வார்களா? இல்லை விவசாயிகளுடைய போராட்டத்தினுடைய போட்ட வழக்குகளை வாபஸ் பெறுவார்களா? இல்லை விவசாயிகள் கடனை ரத்து செய்வாங்க என்பது பொறுத்திருந்தான் பார்க்கணும்.
Saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.